அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவன பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். மூத்தா போரில் ஹசரத் அலி ரலி அவர்களின் அன்பு அண்ணன் ஹசரத் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலி ஷஹீதாக்கப்பட்டார்கள். அது சமயம் ஜாஃபர் அலி அவர்களின் அருமை மனைவி அஸ்மா பின் உமைஸ் அலி அவர்கள் சாப்பாட்டுக்கு தேவையான மாவை திருகையில் அரைத்து வைத்துவிட்டு குழந்தைகளை குளிக்க வைத்து ஆடை அணிவித்துக் கொண்டிருந்தார்கள். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முபாரக்கான இரு கண்களிலும் கண்ணீர் வழிந்தோட சலாம் கூறி வீட்டுக்குள் நுழைந்து அஸ்மா அலி அவர்களிடம், அஸ்மாவே, ஜாஃபரின் குழந்தைகளை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். நிலைமை ஏதும் தெரியாத அஸ்மா அலி அவர்கள் குழந்தைகளை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து வந்தார்கள். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையோடும் கடும் துக்கத்தோடும் குழந்தைகளை தங்களின் புனித நெஞ்சோடு அணைத்துக் கொண்டு நெற்றியை முகர்ந்தார்கள், அழுதார்கள். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழுகையைக் கண்டு அஸ்மா அலி அவர்கள், அல்லாஹ்வின் அன்பு தூதரே, என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். தாங்கள் ஏன் கவலையடைந்து கண்ணீருடன் இருக்கிறீர்கள்? ஜாஃபர் அலி பற்றும் ஏதும் செய்தி வந்ததா என்று கேட்டார்கள். அதற்கு கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், ஜாஃபர் ஷஹீதாகிவிட்டார் என்று தழுதழுத்த குரலில் கூறினார்கள். இதை கேட்ட அஸ்மா அலி அவர்கள் துக்கம் தாங்க முடியாமல் கதறி அழுதார்கள். அழுகையின் சப்தம் பலமாக இருந்ததால் என்னமோ ஏதோ என்று அக்கம் பக்கத்தில் உள்ள முஹாஜிரின்கள், அன்சாரிகள் வீட்டு பெண்கள் அஸ்மா அலி அவர்கள் வீட்டுக்கு கூடிவிட்டார்கள். துக்கம் தாங்காத கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அங்கிருந்து புறப்பட்டு தங்களின் பரிசுத்த மனைவியர்கள் வீட்டிற்கு சென்றார்கள். மனைவிகளை அழைத்து விஷயத்தை சொல்லி, ஜாஃபரின் மனைவி தன் உணர்வு இழந்துள்ளார்கள், அவர்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், மேலும் அவர்கள் நெஞ்சில் அடிக்காமல் கூச்சலிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறி அனுப்பி வைத்தார்கள். இதை கேள்விப்பட்ட சுவனத்து தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கடும் துக்கத்திற்குள்ளானார்கள். கண்கள் சிவக்க அழ ஆரம்பித்தார்கள். என் சிறிய தந்தையே, என் சிறிய தந்தையே என்று அழுது புலம்பிக் கொண்டு அன்பு தந்தை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கம் ஓடி வந்தார்கள். அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வருகையையும் அழுகையையும் கண்ட கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்கலங்கி அழுதார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் அளவு கடந்த அழுகையை கண்ட கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அழுபவர்கள் ஜாஃபர் போன்றவர்களுக்காக அழத்தான் வேண்டும் என்று அழுது கொண்டே சொன்னார்கள். இதன் பின் தனது அன்பு மகளை நோக்கி, ஃபாத்திமாவே, ஜாஃபர் குழந்தைகளுக்காக உணவு தயார் செய், ஏனெனில் அஸ்மார் அலி அவர்கள் இன்று கடுமையான கவலையில் இருக்கிறார்கள் என்றார்கள். அஸ்மார் அலி வீட்டிற்கு சமைத்து கொண்டு போய் கொடுக்க தனது மனைவிமார்களிடம் கூறவில்லை. தனது அன்பு மகளிடம் மட்டும் கூறி சமைத்து கொண்டு போக உத்தரவிட்டார்கள். இது சிந்திக்க வேண்டிய விஷயமாகும்.
காரணம், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தங்களுக்கு வேலை செய்வதை விட பிறருக்குத்தான் அதிகம் செய்துள்ளார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அஸ்மா ரலி வீட்டிலேயே இருந்து பிள்ளைகளை கவனித்துக் கொண்டும் அஸ்மா ரலிக்கு ஆறுதலாகவும் இருந்துள்ளார்கள். இதன் பிறகு அஸ்மா ரலி மீது அளவு கடந்த அன்புடன் பழகினார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சந்தூக் பெட்டி தயாரிக்க ஏற்பாடு செய்தது அவர்கள் சக்ராத் மரண நேரத்தில் அருகிலேயே இருந்து கடைசி வரை கவனித்துக் கொண்டது இந்த அஸ்மா ரலி அவர்கள்தான் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது சொந்தத்தில் அல்லது அக்கம் பக்கத்து வீட்டில் யாராவது இறந்தால் மூன்று நாளைக்கு சொந்தக்காரர்கள் அல்லது பக்கத்து வீட்டினர் தங்கள் வீட்டில் சமைத்து இறந்தவர்கள் வீட்டிற்கு உணவு கொடுப்பது சுன்னத்தாகும். அதற்கு அடிப்படை காரணமாக சுவனப்பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்துள்ளார்கள். இன்று சுன்னத்திற்கு மாற்றமாக இறந்தவர் வீட்டிற்கு சென்று மூன்றாம் பாத்திகா என்று சாப்பிடும் பெண்கள் வெட்கப்பட வேண்டும். எனவே எனது அன்பு தீன்குல பெண்களே, நீங்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை பின்பற்றி இறந்தோர் வீட்டிற்கு உங்கள் வீட்டிலிருந்து சமைத்து கொண்டு போய் கொடுத்து மூன்று நாள் துக்கத்தில் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த உயர்ந்த சுன்னத்தை பேணும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். உடனே சுவனத்து தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்கள் வீட்டில் உணவு தயாரித்து எடுத்துக்கொண்டு அஸ்மா ரலி வீட்டிற்கு சென்று பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களை ஆறுதல் படுத்தினார்கள். மூன்றாவது நாள் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா ரலி அவர்கள் வீட்டிற்கு சென்று ஆறுதல் கூறினார்கள். அதுவரை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அஸ்மா ரலி வீட்டிலேயே தான் இருந்தார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, ஜாஃபர் அலி அவர்களும் அஸ்மா ரலி அவர்களும் அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் என்ற இஸ்லாத்தின் ஆரம்பகால சிறப்பு குழுவில் உள்ளவர்கள். இஸ்லாத்தில் ஏற்பட்ட இரண்டு ஹிஜ்ரத்துகள், ஒன்று அபிசீனியா ஹிஜ்ரத், இரண்டு மதினா ஹிஜ்ரத். இதில் இந்த தம்பதிகள் முதல் குழுவில் இருந்தார்கள். இவர்கள் பதினாலு ஆண்டுகள் வரை அபிசீனியா நாட்டில் அகதிகளாய் வாழ்ந்து வந்துள்ளார்கள். ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு கைபர் யுத்தம் முடிந்த பின்புதான் அபிசீனியாவில் இருந்து இவர்கள் மதீனா திரும்பினார்கள். எனவே இவர்கள் இரண்டு ஹிஜ்ரத் செய்த பெருமை பெற்றார்கள். ஒன்று மக்காவிலிருந்து அபிசீனியா, இரண்டு அபிசீனியாவில் இருந்து மதீனா. சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஜாஃபர் அலி அவர்களின் மரணச் செய்தி கேட்டு அழுததை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கவில்லை. ஜாஃபருக்கு அழ கடமைப்பட்டவர்கள் அழத்தான் வேண்டும் என்று சொன்னது நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. காரணம், இஸ்லாத்திற்காக அந்த அளவு தியாகம் செய்துள்ளார்கள்.
இச்சம்பவத்தில் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்பட அவர்களின் குடும்பத்தினர் அனைவரும் அழுதுள்ளார்கள். கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் இன்பங்களிலும் மகிழ்ச்சிகளிலும் இணை பிரியாமல் கூடவே இருந்த அன்பு கணவர் அல்லாஹுக்காக ஷஹீதாக்கப்பட்ட செய்தி கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முபாரக்கான வாயால் கேட்டதுமே பொங்கி வந்து அருவி போல கொட்டியது கண்ணீர் துளிகள். ஹஸரத் அஸ்மா ரலி அவர்களுக்கு எப்படி அழாமல் இருக்க முடியும்? அஸ்மா ரலி அவர்களின் அழுகையை பார்த்து வேதனைப்பட்டு உடனே தங்கள் குடும்பத்தாரிடம் சென்று, அஸ்மா ரலி தன்னுணர்வு இழந்துள்ளார்கள், அழுவதில்லை, அழுவதில் தப்பில்லை என்றாலும் நெஞ்சில் அடிக்காமலும் கூச்சலிடாமலும் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார்கள். இஸ்லாத்தில் இறந்தவர்களுக்காக அழுவதில் தப்பில்லை, சரியத் அதை அங்கீகரிக்கிறது. கவலை துக்கம் ஏற்படும் போது கண்ணீர் வருவது சகஜம்தான். இது எல்லோருக்கும் ஏற்படும் பொதுவான இயல்பு. மாறாக கத்துவது, கூச்சலிடுவது, உடம்பில் அடித்துக் கொள்வதுதான் தடை செய்யப்பட்டுள்ளது. எனது அருமை தாய் குலங்களே, இனியாகிலும் துக்க காலங்களில் இது போன்ற சரியத்திற்கு மாற்றமான முறையில் ஆர்ப்பரிக்கும் அழுகையை நிறுத்திவிடுங்கள். அல்லாஹ்வின் ரசூல் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை சகோதரி சுவனலோக தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் முன்மாதிரியை கடைபிடித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களையும் இதே போல் நடந்து கொள்ள வழிகாட்டுங்கள்.